குன்னூரில் தவக்கால பவனியில் சிலுவைகள் ஏந்தி 18 கிலோமீட்டர் தூர ஊர்வலத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதிகளில் மலையாள மொழி பேசும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். 41வது நோன்பு நாளை நினைவு கூறும் வகையில் பர்லியார் வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து குன்னூர் செபாஸ்டியார் தேவாலயம் வரையில் சுமார் 18 கிலோமீட்டர் தூரம் தவக்கால பரிகார பவனி நடைபெற்றது. குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலை வனப்பகுதிகள் அருகே 14 இடங்களில் பரிகார ஜபங்கள் அர்ப்பணிப்பு செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற பங்கு மக்கள் பரிகார பாடல்கள், ஜபமாலை கூறி வந்தனர். தொடர்ந்து புனித செபாஸ்தியார் ஆலயத்தில் திருப்பலியுடன் நிறைவு பெற்றது. ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து உணவு வழங்கப்பட்டது. இதில் இயேசு கிறிஸ்து, கன்னி மரியாள், பிலாத்து படைவீரர்கள், வெரோனிகா, எருசலேம் மக்கள், சீமோன், குருக்கள் ஆகியோர் போல வேடமணிந்து மக்கள் கலந்து கொண்டனர். இயேசு சிலுவையில் அறையும் பொழுது ஏற்பட்ட பாடுகளை தத்ரூபமாக விளக்கும் வகையில் பவனி காண்பிக்கப்பட்டது. ஏற்பாடுகளை பங்குத்தந்தை பாபு ஜேவியர் மற்றும் பங்கு பேரவை மக்கள் செய்திருந்தனர்.
തളരുന്ന ഭൂമേനി ഉരുകുന്ന കരളിന്റെ ഉള്ളും.